வணக்கம்.
சாமி வணக்கம் சாமி.
நான் பேசுறது கேட்குதுங்களா? ம்.
ஆ கேக்குது சாமி.
ம். எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ம். அருமை. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த கலையை பற்றி நாம் தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். முன்னேற்றம் வந்துட்டு இருக்குது. உடல் எப்படி இருக்கு? உடல் முன்னேற்றம்ல அந்த கூடுதலா என்ன ஆயிருக்கு? அந்த அரிப்பு, சொறி, சிரங்கு, கொப்பளங்கள்.
அது குறைஞ்சிட்டு வருது சாமி.
ம். ஆமாம். அந்த வத்தும் அதிகமாக குறைஞ்சிட்டு வரும். ம். வீக்கமெல்லாம் குறைஞ்ச வலி வீக்கமெல்லாம் குறைஞ்சிருக்கா?
ஆ குறைஞ்சிருக்கு சாமி.
ம்.
குறைஞ்சிருக்கு. அப்புறம் திடீர்னு வீங்குது, குறையுது, மாறி மாறி வருது சாமி.
ம். அப்போ உள்ளே இருக்கிறது பண்ணுது. உடஞ்சி சுக்கு மாதிரி காஞ்சிடும். அப்படியே ஒரு காஞ்சி போயிடும். வெங்காயச்சாறு மாதிரி காஞ்சிரும்.
ஆமா சாமி.
ம்.
ஆமா, காயுது காயுது சாமி.
அது பண்ணிட்டு ஆமாம் ஆமாம். எங்கே சென்னையா? எங்கே இருக்கீங்க? ஊருக்கு வந்துட்டீங்களா?
மதுரை மதுரை சாமி.
சரி சரி சரி. ம். ரைட். இப்பொழுது நாம் அந்த 107ஆம் பக்கத்தில் மேலே 107ஆம் பக்கம், 107 ஏழாம் பக்கத்தில் தகுந்த மாணவன் வந்து கேட்டால் ஒரு தனக்கு தெரிந்த வித்தையை மறைக்காமல் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது குருகுல கல்வியின் எழுதப்படாத சட்டம். தகுதி வாய்ந்த மாணவன்னா எல்லா தகுதியும் அதில் இருக்கணும். அதாவது துன்பம் துயரமாக இருந்தாலுமே அவன் தகுதி வாய்ந்த மாணவன் எப்படி இருக்கணும்? அந்த பணிவு, அந்த பொருள் எல்லாமே இருக்கணும். அதாவது ஒரு ஆசிரியர் ஒரு மாணவன் அப்படின்னாவே ஆசிரியருக்கான வேலைகளை அவன் செய்யணும். குறிப்பாக அவன் பொருள் உதவி, உடல் உழைப்பு, உற்றிலி உதவியும் உற்றிலி உதவியும் உருபொருள் கொடுத்தும். இந்த உற்றிலி உதவிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மாணவன் ஆசிரியருக்கு உதவி செய்வது, அதே மாதிரி உருபொருள் கொடுத்தும், உருபொருளை பெரிய பொருள் கொடுத்தும் கற்றுக்கொள்ளணும் தமிழ் மறை சொல்லுது. ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஆசிரியருக்கு இதுதான் வந்து பண்டைய கால குருகுல இந்த பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க. குருகுல கல்வி, பண்டமாற்று முறை. அப்போ ஒரு கல்வி இலவசமா பெறக்கூடாதுங்கிறது அடிப்படை. கல்வியை அழியா செல்வத்தை இலவசமா பெறக்கூடாது. அழியா செல்வத்தை
எல்லாம் சும்மா கூடாது.
பெறக்கூடாதுங்கிறது நியதி. ஆனா இன்னைக்கு கல்விங்கிற
எழுதப்படாத. ம்.
எழுதப்படாத சட்டம். ஆனா இப்ப இருக்கிறது பார்த்து மதிப்பெண் கல்வி முறை. அதனாலதான் இலவசமா அடிச்சு விடுறது. சும்மா புத்தகத்தை கொடுத்து படிச்சுட்டு போடாங்கிறது. அதுக்கும் பணம் வாங்கிட்டு இருக்கானுங்க அதுக்குமே. ஆ?
ஒரு இடத்துல 100 பேர்த்துக்கு 100 பேர் தேவைன்னா 10 லட்சம் பேர் எழுதுறாங்க.
ம்.
இதுதான் அந்த மதிப்பெண். ஆனா மேலை நாட்டுல என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சில நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா, மேலை நாட்டுல சில நாடுகள்ல கல்வி இலவசம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்டணம் வாங்கத்தான் செய்யறானுங்க.
ம்.
நான் இங்கிலாந்தே நம்ம போற இடத்துல பாத்தீங்கன்னா, உள்ளூர் மாணவர்களுக்கு கட்டணம் கம்மி, வெளியூர் மாணவர்களுக்கு 2 மடங்கு அதிகம்.
ம்.
பேருக்கு தான் சலுகைன்னு சொல்றாங்களே தவிர ஒரு நியாயமான அது அரசாங்கம் ஒரு கட்டணம் வாங்குது. கல்வி இலவசம் எங்கேயுமே கல்வி இலவசமாக கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் கல்வி இலவசம். 12ஆம் வகுப்பு வரைக்கும் புத்தகம் எல்லாமே இலவசமாக கொடுத்துருது, சகலமே இலவசமாக கொடுக்குது. ஆனால் அது மதிப்பெண் கல்வி முறை. மதிப்பெண் கல்வி முறை வந்து எந்த பயனும் தராது. செய்முறை கல்வி வந்து இலவசமாக கொடுக்கறதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. செய்முறை கல்விங்கிறது எவ்வளோ செலவாகும் தெரியுமா உங்களுக்கு? செய்முறை கல்வி அவன் எல்லா ஆராய்ச்சிக்கான உதவியும் செய்யணும். அதில் மேலை நாடு கொஞ்சம் பரவாயில்ல, மேலை நாடு கொஞ்சம் பரவாயில்ல. இங்கே இது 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 புத்தக கல்வி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுற? சும்மா கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன? கோனார் நோட்ஸ் நம்பி வாழ்றது.
ம்.
கோனார் நோட்ஸ் கடையில் போனால் முடிஞ்சு வச்சு வாங்கி மதிப்பெண் வாங்கி பள்ளிக்கூடமே போகாமல் மதிப்பெண் வாங்கிட்டு முடிஞ்சு 18 வயசு நிரம்பிட்டு நீங்கள் தேர்வு எழுதலாமே. சரி, இதுதான் வந்து வெள்ளைக்காரனுடைய அடிப்படை கல்வி.
ம்.
இதனால தான் நாடு நமக்கு குட்டிச்சோரா போகுது. எந்த ஒரு கண்டுபிடிப்பு வராத காரணம் இதுதான். மேலை நாட்டில் என்ன பண்றேன்னா, அவன் அடிப்படை வந்து புதிய மேலை நாட்டில் என்ன கிடக்குன்னா, அந்த இயற்கை சட்டத்தையே புரிந்து கொள்ள சாபக்கேடு.
ம்.
நம்ம யாரோ ஒருத்தர் சொல்லிட்டான்னா புரிந்து இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மாற்ற முடியாததை, அதாவது நடக்காததை அல்லது சாத்தியமற்றதை சாத்தியமாக்குறது. அது அணுவை பிளக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அணுவை பிளக்க முடியும்னு ஒரு ஒரு பெண் கண்டுபிடிச்சாங்க. ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த இயற்பியல் அறிஞர். அந்த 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 அம்மா பேர் தான் லிசா மைட்னர்னு பேர். அந்த அம்மா தான் வந்து, ஏன்னா எலக்ட்ரானை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, புரோட்டானை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. கடைசியில் நியூட்ரானில் ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா நியூட்ரானை வச்சு தான் அணுவே சிதைச்சாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, நியூட்ரானை வைத்துக்கொண்டு ரீசார்ஜ் பண்ணுறோம். நம்ம கண்டுபிடிப்பு வந்து அதே நியூட்ரான் ஆக்கவும் பயன்படுகிறது, அதே நியூட்ரான் அழிக்கவும் பயன்படுகிறது. அழிக்கவும் பயன்படுகிறது கண்டுபிடிச்சது தான் நோபல் பிரைஸ், அந்த லிசா மைட்னர். ஆனால் அந்த அம்மாவுக்கு தரல, கூட வேலை செஞ்சவங்களுக்கு தான் கொடுத்தாங்க, அந்த அம்மாவுக்கு தரல. இப்போ நாம் என்ன சொல்றோம்னா, இந்த நியூட்ரான் என்பது திருப்பியும் ஆற்றலை திருப்பியும் அதை உள்ள தக்க வச்சுக்குது, உறிஞ்சிக்குது. ஆற்றல் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது என்ன வடிவுன்னு யாருக்குமே தெரியாது. ஆற்றல் வந்து செயல்பாடு தான். அது மின்சாரமா இருக்கா, அது வெப்பமா இருக்கா, அதுக்குள்ள ஒரு வரையறையே கிடையாது. என்னது?
லிமிட்டேஷனே கிடையாது. ம்.
என்ன ஆற்றல்ங்கிறது அவ்வளவுதான். அதுக்கு வந்து வெப்பமா, அது மின்சார ஆற்றலை வந்து எத்தனை வடிவத்துல வேணா சொல்லலாம். அது வெப்பம்னு சொன்னாலும் ஆமா, மின்சாரம் சொன்னாலும் ஆமா, கலோரி வேலியா ஆமா, வேற என்ன சொல்ல முடியும்? இது மாதிரி எத்தனையோ வைப்ரேஷனா, அதிர்ச்சியா, இப்படி எல்லாம் பல்வேறு வடிவங்களாக இருக்கிற. உறிஞ்ச முடியுமா? உறிஞ்ச முடியும். அது என்னவா மாறுது? தானா உற்பத்தி ஆகுதா? தெரியல. வெளியிருந்து உறிஞ்சுதா? ஆமா. இப்படி எல்லா வகையுமா இருப்பதும் ஆற்றல். அதனால அதுக்கு என்ன
பல்வகை தன்மை.
பல்வகைத்தன்மை உடையது. அதனாலதான் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சொட்டு நீர்ல இருந்து இவ்வளவு மின்சாரம் வருது. இப்ப பாருங்க, 20 நாளா ஒரு சொட்டு நீர் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. 7 10 சொட்டு வச்சிருக்கிறான், அவ்வளவுதான். 10 சொட்டுங்கிறது 10 வகையான சிப், 10 வகையான இந்த கலன், இந்த 10 கலன்ல வச்சிருக்கிறேன்.
ம்.
ஒண்ணுல இருந்து எவ்வளவு வருதுன்னா, ஒண்ணுல இருந்து 600 மில்லி வோல்ட் வருது. அது 10 சேரப்ப 6000 மில்லி வோல்ட்டா மாறுது. அவ்வளவுதான் விஷயமே. அப்ப 6 வோல்ட் வந்துகிட்டே இருக்கு. அது வேகமா அதிகமாகி வேகமா குறையுது. ஆச்சரியமா இருக்கு. வேகமா அதிகமாகி வேகமா குறையுது. அப்போ ஒரு
ம். அந்த தண்ணி எவாப்ரேட் ஆகலையா சாமி?
ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. அதை போட்டு இந்த ரப்பர் மூடி போட்டிருக்கும்ல,
ஓ! சரி, சரி, சரி. ம், ம்.
ரப்பர் மூடி போட்டனுங்காட்டி அந்த நீராவி போக்கு குறைகிறது. ஆனா சிதையும், சிதைஞ்சிட்டே இருக்கு. ஏன்னா அந்த ஹைட்ரஜனை சிதையுது இல்லையா? ஹைட்ரஜனா மொத மூணு பொருளா பிரியுது. ஹைட்ரஜனா பிரியுது, ஹைட்ராக்சைடா பிரியுது, அப்புறம் வந்து எலக்ட்ரிசிட்டியா பிரியுது. அப்புறம் வந்து அது தொடர்ந்து தன்னை எரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு பாருங்களேன்.
ம்.
அப்ப என்னன்னாங்க, இப்போ உள்ள இருக்கிற அந்த பல ஆயிரம் பல கோடி துகள் உள்ள இருக்கு. பல கோடி துகள் உள்ள சேர்ந்ததான் ஒரு நீர் அணு. என்னன்னே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு உள்ளே இருக்கிறது. ஒரு தோராய கணக்கு தான். அப்ப அதுல இருக்கிற அது என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு அணுவுமே என்ன பண்ணுதுன்னா உறிஞ்சுது. ஒன்னா உற்பத்தி பண்ணி கொடுக்குது, உறிஞ்சுது. இதுக்கு பேரு நியூட்ரான் எஃபெக்ட்னு சொல்லக்கூடியது. இப்ப நியூட்ரான் தான் இந்த வேலையை பண்ணும். நிச்சயம் எலக்ட்ரான் அந்த வேலையை பண்ணாது, புரோட்டான் அந்த வேலையை பண்ணாது. புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் ஆகிக்குது. புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் ஆகிறப்ப மின்சாரம் வந்துடுது. அதை எக்ஸ்சேஞ்ச் பண்றது யாருன்னா இந்த தண்ணி தான். தண்ணி என்ன பண்ணுதுன்னா தங்கிட்ட இருக்கிற நியூட்ரான் பவர் வைத்துக்கொண்டு உள்ள வந்து சில நியூட்ரான்கள் கலந்துருக்குது. இப்போ ஹைட்ரஜனுக்கு நியூட்ரான் கிடையாது. ஆனால் ஹைட்ரஜனுடைய துணை பிறப்புன்னு ஒன்று இருக்குது, D2ம்பாங்க. D2, D2, D3ன்னு சொல்லுவாங்க. டூட்ரியம் ட்ரைட்ரியம் சொல்லுவாங்க. அதுக்கு நியூட்ரான் இருக்குது. அதனுடைய குழந்தைக்கு ஹைட்ரஜன் பெற்றெடுத்த குழந்தைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஐசோடோப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நியூட்ரான் இருக்கு. அந்த நியூட்ரான் என்ன பண்ணுதுன்னா ஆற்றலை திருப்பி என்ன பண்ணுதுன்னா சிதைக்காமல், சிதைக்கிறதுக்குன்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் அணுவை பிளக்கிறது, சிதைக்கிறது. இது அப்படின்னா தன்னை இழந்த சக்தி உள்ள கொண்டு வந்துடுறது. சிதைக்காமல், சிதைக்கிறதே இல்லை.
அது ஒரு வகையான வேலை செய்யுது. ஆச்சரியமான வேலை தான். இதுதான் வந்து நாம கண்டுபிடிச்சது. அப்ப இது ஒழுங்கா வகைப்படுத்தினோம்னா நிச்சயமா இதுக்கு வந்து சிறப்பு வாய்ந்த நோபல் பிரைஸ் அது கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா நியூட்ரானை பத்தி யாரும் வந்து நியூட்ரானுக்கு வந்து எதுவுமே கிடையாது, எந்த சார்ஜுமே இல்லைன்னு நினைக்கிறாங்கன்னா அதுதான் மிகப்பெரிய ஆற்றலை தருகிறது. அதுதான் அணுவை பிளக்கறதுக்கு பயன்பட்டது. இப்போ ஆற்றலை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு, திருப்பி கொண்டு வருவதற்கு அதை பயன்படுது. அதான் என்னுடைய தியரி. தியரி இல்லை, ப்ராக்டிக்கல். இது இது யாரும் பதில் சொல்லவே முடியாது. எப்படி ஒரு சொட்டு நீர் எப்படி ஒரு மாசம் எரியுது, அது 20 நாள் எரியுது, அதுக்கு என்ன ஆற்றல் இருக்கிறது, பதிலே கிடையாது. காரணம் அந்த நியூட்ரான் தான். அப்ப எப்படி பிரியுது? அது மூணா பிரியுது, ஹைட்ரஜனா பிரியுது. அப்ப அது சிதையணும். ஹைட்ரஜனா பிரியுதுன்னா மாலிகூல் சிதையணும். மின்சாரம் வருதுன்னா மின்சாரம் எங்கிருந்து வருதுன்னா புரிஞ்சுக்குது. அது எப்படி? ரெண்டாவது வந்து அந்த 10 நாளோ 20 நாளோ ஒரு மாசமா எரிஞ்சாலுமே அது எப்படி குறைஞ்சது மீண்டு அதிகமாகுது? 6 வோல்ட் வரைக்கும் உண்டாக்குது. அப்புறம் எல்இடி வச்சோம்னா அது 2 வோல்ட்டாக மாறுது. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் 5 நிமிஷம் கடுமையான வெளிச்சத்தோடு எரியுது. அந்த 2 வோல்ட்டுக்கு குறையிறதே இல்லை, 2 வோல்ட்டு குறையிறதே இல்லை.
ம். ம்.
கழட்டி வச்சு கழட்டின உடனே சர்ன்னு 2 வோல்ட் இருந்து 2.5, 2.75, 3, 3.75, 4, 4, 4.5 வரைக்கும் போயிடுதுங்க. எங்கங்க 5 நிமிடத்துல 5 நிமிடத்துல 5 நிமிடம் கூட தேவையில்லை, 5 நிமிடத்துலேயே இந்த 4.5 வோல்ட்டுக்கு போகுது. இது யாரு ஏத்துறாங்க 4.5 வோல்ட்டு? மாடி வச்சு இந்த மாதிரி 2 வோல்ட்டுக்கு வந்துடுது. மறுபடி எடுத்தோன்னு மறுபடி 4.5 வோல்ட் போகுது. யார் இது செய்யறாங்க? இது தண்ணி
உள்ள இருந்து. ம்.
எப்படி வேணா வச்சுக்கலாம். உள்ள இருந்து எடுத்துக்கலன்னு சொல்லலாம். அப்ப வெளியிருந்து எப்படியும் சொல்லலாம்.
ம்.
என்ன 2 வகையில தான் நடந்தாகணும்.
ம்.
ஒண்ணு அசோசியேட் பண்ணணும், அல்லது டிசோசியேட் பண்ணணும், அல்லது வெளியே தள்ளணும், அல்லது உள்ளே இழுக்கணும்.
ம்.
இப்படிதான் நடந்தாகணும்.
ம்.
இதுதான் வெற்றிட ஆற்றல்னு சொல்லுவாங்க. என்னது? வெற்றிட ஆற்றல்.
ம்.
வெற்றிட ஆற்றல தோன்றி மறையும். இதெல்லாம் இதான் இந்த அணுவை நம்ம புரிஞ்சிட்டோம்னா நம்ம உடம்பு அப்படித்தான்.
ம்.
ஏன்னா அதுல என்ன இருக்கோ நம்ம உடம்புல இருக்கு.
ம்.
அடிப்படையே எலக்ட்ரான், அடிப்படையே அணுதானே. இப்ப அணுவுல என்ன நடக்குது? அணு ஏன் அழிகிறது இல்லை? அணு ஏன் அழிவதில்லை? அணு அழிகிறது இல்லை, அதான் விஷயமே. இப்ப அதே தான் நம்ம உடம்பு, அதே தான்
நம்ம உடம்பு.
நம்ம உடம்புங்கிறது அணுக்களால் ஆனது தானே. இதானே அடிப்படை. இப்ப நம்ம எதனால் ஆனது? அதை கண்டுபிடிக்கிறதுக்கே, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை ஆண்டு ஆயிருக்கு பாருங்க.
அணுக்கள்.
மனிதன் அணுக்களால் ஆனவன் சொன்னால் அப்புறம் இவன் ஏன் சிதைறானா? இவன் இது வந்து விசித்திரமான பண்புடையது. இயற்கையினுடைய கண்டுபிடிப்பு, இயற்கையினுடைய
கண்டுபிடிப்பு. ம்.
விசித்திரமான பண்பு. வியப்பான் தான் கண்டுபிடிச்ச குழந்தை வந்து பல்வேறு வகையான தன்மையோடு இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக இயற்கை கண்டுபிடிச்சது. அதுதான் பெரிய ரகசியம்.
ஓ!
இவனுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அத்தனை கூட உன்ன மற்றதுக்குள்ள மான வெக்கம் சூடு சொரணை இதெல்லாம் கிடையாது. நமக்கு மான வெக்கம் சூடு சொரணம் இருக்குது. அது சரியாகவும் பயன்படுத்தலாம், அது தவறாகவும் பயன்படுத்தலாம்.
ம். ம்.
தவறா பயன்படுத்துறது பெரும்பாலும் பயன்படுகிறது. அதனாலதான் இந்த முதல் நிலைன்னு பேர்.
ம்.
இந்த முதல் நிலை வந்து தவறாவே பயன்படுத்த அறியாமை. ரெண்டாவது நிலை வந்து விவாதம். மூணாவது நிலை மேல்நிலை. சரி, முடிச்சுக்கலாம் ஐயா, அவ்வளவுதான்.
ம். ம்.
இன்னைக்கு யாரும் வரல, நிறைவு செஞ்சுக்கலாம். சரி,
ம்.
இதுவே ஒரு குருகுல கல்வியின் பெருமை. அதாவது தகுந்த மாணவன் வந்து கேட்டால் ஒரு குரு தனக்கு தெரிந்த வித்தையை மறைக்காமல் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது குருகுல கல்வியின் எழுதப்படாத விதி. இதற்கு கட்டுப்பட்டு தான் ராவணன் தன்னை கொன்றவனின் தம்பியை தன் மகனான பட்டத்து இளவரசன் இந்திரஜித்தை தவமிருந்து கொன்ற லட்சுமணனை மரண காலத்திலும் சீடனாக ஏற்றுக்கொண்டு உபதேசம் செய்தான். யோக சாதனை செய்யும் போது ஏற்படும் உடல் மாற்றத்தையும் மனமாற்றத்தையும் வாழ்க்கை அனுபவத்தையும் பற்றி எழுதினால் இது நிச்சயம் மனிதருக்கு மனிதர் வேறுபடும். இது ரொம்ப முக்கியமானது. என்னது?
முக்கியமானது. ம்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருமான அனுபவம் கிடைக்கும்.
ம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாரி. ம். எனக்கு ஒரு மாரி, உங்களுக்கு ஒரு மாரி.
கைரேகை. இதுதான், இது ரொம்ப முக்கியமானது. ஒரே மாதிரி இருக்கும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஆனா முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
அது எந்தெந்த மாதிரி முன்னேற்றம் கிடைக்கிறது அவரவர் அனுபவத்தை பொறுத்தது.
ம்.
நீங்க சொல்லலாம் எனக்கு இந்த மாதிரி முன்னேற்றம், எனக்கு இந்த மாதிரி முன்னேற்றம்.
மனிதருக்கு மனிதர் மாறுபடுன்றாரு. வேறுபடுன்றாரு. ம்.
அனுபவங்கள் வந்து மாறு. அதுதான் கரெக்ட், அது சரிதான், அது சரிதான்.
ம்.
நான் ஒரு கோணத்தில் அனுபவிப்பேன், நீங்க ஒரு கோணத்தில். இது வந்து இயற்கையினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு தான்.
ம். ம். ம்.
ம்.
ம். ம். ம்.
வேற வெவ்வேறு கோணத்தில் பார்க்குறேன். சரி, இதை ஒரு சரித்திர உதாரணத்தின் மூலமாக நான் விளக்க விரும்புகிறேன்.
ம்.
இதை சொல்லி நிறைவு செஞ்சுக்கலாம். சத்குரு தியாகராஜர் திருவையாற்றில் வாழ்ந்து வந்தார். அவருடைய பெருமைகளை கேள்விப்பட்ட தஞ்சை சரபோஜி மகாராஜா அவரை அழைத்து சன்மானங்கள் அளிக்க விரும்பி சொல்லி அனுப்பினார். இதை கேள்விப்பட்ட தியாக பிரம்மம் இயற்றிய கீர்த்தனைதான் நிதி சால சுகமா என்று பாடல். இது மாதிரி எண்ணம் நம்மில் எத்தனை பேருக்கு வரும்? அரசர் கூப்பிடும் பொழுது அதெல்லாம் எனக்கு வேண்டாம், அந்த செல்வம்லாம் எனக்கு வேண்டாம், செல்வமெல்லாம் எனக்கு வேண்டாம்,
ம்.
வேண்டான்னு தட்டி கழிச்சாச்சு. நான் அங்கே வந்து என்னையா விட போறாங்க, இந்த காசெல்லாம் எனக்கு வேண்டாம் போய் அப்படின்ட்டு அவ்வளோதான்.
ம்.
நம்மில் எத்தனை பேருக்கு வரும்? இதனால்தான் யோக சக்தியின் பிரதிபலிப்பு மனிதருக்கு மனிதர் மாறுபடும். இது வந்து எனக்கு பணம் காசுலாம் எனக்கு வேண்டாம், அரசருடைய இது வேண்டாம் அப்படிங்கிறாரு. அரசருடைய ஆதரவு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறாப்புல. இது பற்றி யாரும் ஒரு அட்டவணை போட்டு தயாரிக்க இயலாது. சரிங்களா?
ம்.
சரித்திரத்தை மறுபடியும் தொடங்குகிறேன். சரபோஜி மகாராஜ் சரி என்னதான் இந்த ஆள் பண்றான்னு இந்த நேர்ல போய் பார்க்கலான்னு இந்த ஆள் கிளம்பி வர்றான்.
ம்.
சத்குரு தியாகராஜர் போய் பார்க்கும் ஒரு நிலை ஏற்பட்டது. இது மாதிரி அக்பர் காலத்தில் நடந்திருக்கிறது. தான்சேன் குரு, அதாவது தான்சேனின் குருவான ஹரிதாஸ் சுவாமிகளை அக்பர் மாறுவேடத்தில் சென்று காண வேண்டிய நிலை ஏற்பட்டது. மனிதன் பழைய தீய சமஸ்காரங்களினால், தீய பழக்கங்களினால் யோகத்திலிருந்து தடை ஏற்படும். ஆசைகளை அனுபவித்து தீர்க்கலாம் அல்லது ஞான விசாரணையில் அவைகளை வெல்லலாம். ரொம்ப முக்கியமானது. அனுபவித்து தீர்க்கிறது அல்லது தடுத்து நிறுத்தலாம்.
ம்.
யாரு அவங்க மன வலிமை பொறுத்துதான். என்னது?
மன வலிமைய பொறுத்து.
ஆமா
அப்படி இல்லன்னா அனுபவிச்சு தீர்த்திற வேண்டியது தான். ம்.
ஆமா. இல்லாட்டினா தத்துவ விசாரணை பண்ணி தடுத்து நிறுத்தணும்.
ம்.
தத்துவ விசாரணை பண்ணி தடுத்து நிறுத்திட்டா நல்லது.
ம்.
இல்லையா அனுபவிச்சீங்கன்னா அதுக்கான பலனும் உண்டு.
ம். ஆமா. ம்.
அதனாலதான் தீர்க்கலாம். ஞான விசாரணையில் அவைகளை வெல்லலாம். தீய பழக்கங்களை மாற்றுவதற்கு அவற்றிற்கு எதிராகிய நல்ல பழக்கங்களை உண்டாக்குவதே ஒரே மருந்து. பாருங்க,
ம்.
தீய பழக்கத்துக்கு எதிராக நல்ல பழக்கத்துக்கு அது நல்ல மருந்து.
ஆ நல்லா பழக்கம் பழகணும். ம். ம்.
என்று விவேகானந்தர் தனது ராஜயோகம் பக்கம் 181ஆம் பக்கத்தில் கூறுகிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவது எல்லோருக்கும் ஆறுதல் அளிப்பதாக அமைகிறது. 6வது அத்தியாயம் 37, 38, 39வது ஸ்லோகங்களில் அர்ஜுனன் முயற்சி போதாமல் யோகத்திலிருந்து மனதை நழுவு விட்டவன் யோக சித்தி அடையவிட்டால் அவன் என்ன கதி அடைவான் என்று கேட்கிறான். அங்க யோகத்தை பத்தி கேட்கறான் பாருங்க, பக்தி பத்தி கேட்காம.
ஆ, ஆ.
பக்தி பத்தி கேட்கல, கருமத்தை பத்தி கேட்கல, ஞானத்தை பத்தி கேட்கல, பயிற்சி செய்யறான்.
யோகத்த பத்தி கேட்கணும். ஆ, ஆ.
அதான் அங்கதான் பெரிய விஷயமா இருக்கு. யோகம்ங்கிறது 4வது நிலை ராஜ. அதுதான் அதனாலதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா தலைமையான யோகம்ங்கிறதுக்கு ராஜயோகம்னு பேர் வச்சாங்க. அது விவேகானந்தர் அந்த வேலை பண்ணார்.
ஆ. ம்.
யோகம்னு சொன்னா அது கொஞ்சம் சிறப்பு வேணுங்கிறதுக்காக ராஜயோகம் இவரே சேர்த்துக்கிட்டார்.
ம். ம்.
அதாவது சிறப்பு வாய்ந்ததுன்னு அர்த்தம். என்னது?
சிறப்பானது. ஆ.
வேற ஒன்றும் இல்லை. அதற்கு பதிலாக பகவான் அதுக்கு என்ன சொல்றாரு சொல்லி நிறைவு செஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் 40 முதல் 47 வரை உள்ள ஸ்லோகங்களில், அந்த பாட்டுகளில் அர்ஜுனன் இந்த உலகத்திலோ பரலோகத்திலோ அவனுக்கு அழிவே கிடையாது.
ம்.
இந்த பரலோகங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, மேல்நிலை.
ஆ. அதான், அதான். ம், ம், ம்.
இவன் செத்து போய் சுடுகாடா போறதெல்லாம் இவன் நினைச்சிட்டு இருக்காம அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த உலகத்திலோ பரலோகத்திலோ அழிவே கிடையாது.
ம்.
அப்பனே, நல்லது செய்தவன் எவனும் துர்கதி அடைய மாட்டான் என்று கூறி யோகத்திலிருந்து நழுவியவன் மறுபிறவி எடுத்து அவன் முற்பிறவிகளில் அடைந்த அதே யோகத்தில் பயிற்சியினால் தனக்கு தெரியாமலேயே யோகத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படுவான்.
இது கன்டின்யூ ஆகுன்றாங்க. நீர் பயிற்சி கன்டின்யூ ஆகும்.
இது நல்லா பழகிட்டீங்கன்னா, ஆமா, சரியான பகுதி
பிறவிக்கு பிறவி. ம். பிறவிக்கு பிறவி கன்டின்யூ ஆகும்.
அதுவே இழுத்துட்டு, ஆமா, இழுத்துட்டு போயிருது, அதே இழுத்துட்டு போயிருது.
அ.
நீ தான் நல்ல பழக்கம் பழக்கிட்டு இல்லையா, அதனால அவனை அதுவே தானாவே இழுத்துட்டு போயிருது.
ஆ.
மனப்பழக்கம் அதை இழுத்துட்டு போயிருந்தா இந்த பக்கம்.
ம். ஆ, ஆ.
ஆக கடந்த கடந்த பல ஜென்மங்களில் தான் செய்த முயற்சிகளினால் யோக சித்தியை பெற்று அவன் அதன் மூலமாக பரகதி அடைகிறான் என்று கூறுகிறார்.
முயற்சிகள். ம். ம்.
யோகத்தின் பிரதிபலிப்பு மனிதனுக்கு மனிதன் மாறும் என்பது வெளிப்படை.
ம்.
இதெல்லாம் இப்படி பல்வேறு வகையான மக்கள், பல்வேறு வகையான அறிவாளிகள், அவர்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு வகையான சிந்தனைகளுக்கு இப்படியெல்லாம் பதில் இருக்கு.
ம்.
இப்படியெல்லாம்.
இப்ப நம்ம சாப்பிடுற இந்த இந்த இது இந்த முறை வந்து பல ஜென்மத்துக்கு தொடரும்ன்றாரு கிருஷ்ணரு.
ஆ ஆமாம்.
இதோட நிக்காதுடா, தொடரும்டான்றாரு.
ம் ம் ம். ஆமா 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 ஆமா. சரி, பரிணாம சித்தாந்தம் நம் நாட்டின் ஞானிகளுக்கு புதியது அல்ல.
ம்.
திருவாசக பாடல் ஒன்று புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருக்கமாகி பறவையோடு எல்லா பிறவியும் பிறந்து இழைத்தேன் என்று கூறுகிறது. கடந்த பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நாம் இருந்திருக்கிறோம் என்றும், பல்வேறு பிறவிகளில் நாம் அறிவு ஓரறிவு நிலையிலிருந்து இப்போதுதான் ஆறறிவு வரை வளர்ந்திருக்கிறது என்றும் நிச்சயம் தெரிகிறது. அறிவு பலம் பெருகி வரும்பொழுது நம் உடல் பலம் குறைந்து வந்ததும் வெளிப்படை. ஒரு கன்றுக்குட்டி பிறந்தவுடன் ஓடக்கூடிய முடியும். மனித குழந்தை நிலை நமக்கு தெரியும். இது போல இனப்பெருக்கம் வேகம் குறைந்து வந்திருப்பதும் நமக்கு புரிகிறது. தகுந்த சூழ்நிலையில் ஒரு பாக்டீரியா சில மணித்துளிகளில் லட்சக்கணக்கில் பெருகும். மனிதன் அவ்வாறு அல்ல. மேற்படி பாருங்க, விலங்கு மாதிரி பெருகாது, ஆனால் ஆயுளை நீட்டிக்கும்.
ஆ. ஆயுள நீட்டிக்கும். ம், ம், ம்.
அதுதான் விஷயம். பாருங்க, அப்ப நமக்கு முன்னாடி தோன்றிய யானைகள், குதிரைகள், மத்த பறவைகள் இதெல்லாம் அழிஞ்சிட்டு வருது. ஆனா மனித குலம் மட்டும் பெருகிட்டே போகுது பாருங்க.
ம், ம்.
இப்ப 800 கோடி ஆயாச்சு இல்ல, இதுக்கு என்ன, இதுக்கு இடம் வேணும் இல்லையா? ஆக இந்த இடத்துக்காகத்தான் நாம வந்து புதுசா கண்டுபிடிக்கிறோம்.
ஸ்பேஸ். ம்.
ஸ்பேஸ் அதான். அதனால இந்த ஸ்பேஸ் டிசைன் தான் நமக்கு முக்கியம். அதுக்கு தான் இந்த எனர்ஜியெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
ம், ம்.
வெங்கடேசன் வந்து எல்லா துறையிலும் கண்டுபிடிச்சிருக்காரு இல்லைங்க. அதான் அங்க பெரிய ஆச்சரியம்.
220ஆம் பக்கம் பல இடத்துல சொல்லி நான் கண்டுபிடிச்சேன். இவர் 32 கண்டுபிடிச்சிருக்காருங்க ஐயா. அதுல முக்கியமானதான் அந்த மின்சாரத்தை தண்ணியிலிருந்து மின்சாரம் எடுக்கிறது. இப்ப நம்ம அதைத்தான் சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். நமக்கு தேவை மின்சாரம் தான். அது எதிலிருந்து வந்தா என்ன அப்படிங்கறத கேள்வி. அதனால இது வந்து மறுக்கவே முடியாது. இதை வந்து எதிர்காலத்துல வாட்ஸ் அதிகப்படுத்தணும். இப்போ வந்து வோல்ட் அதிகப்படுத்தி பிரயோஜனம் இல்லை, வாட்ஸ் வேணும் நமக்கு. திறன் அதிகமா இருக்கணும், வாட்ஸ் வேல்யூ. ஆம்பியர் அதிகமா இருக்கணும்.
ம்.
ஆம்பியர் எல்லாமே எதுவும் வேலை செய்யாது.
ம். ம்.
மின் அழுத்தத்தை கண்டுபிடிச்சாச்சு. மின் ஓட்டம் வேணும்னா இன்னும் அடுத்த மாற்றம். அதுக்கு ஐடியா, அதுக்கெல்லாம் யோசனை இருக்கு. அதெல்லாம் யூனிவர்சிட்டி லெவல் செய்யணும். செஞ்சோம்னா நல்லா கொண்டு வரலாம். சரிங்களா? இப்போ மறுபடியும் இதை பற்றி மறுபடியும் நம்ம பேசுவோம்.
சரி.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
ம். நன்றி சார்.